நாங்கள் சொல்வது என்ன என்ற தலைப்பு எனக்கு பயிற்சி வழங்குவதற்காக தரப்பட்டிருக்கிறது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தமிழகத்திலே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் பல வருடங்களாக பல்வேறு விதமான பிரச்சார களங்களை மக்களுக்கு மத்தியிலே முன்னெடுத்து வருகிறது. இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு நம்முடைய ஜமாத்தை பற்றி தெரியாதது இருக்க முடியாது. ஏனென்றால் இந்த ஜமாத்தினர்கள் வந்துதான் தமிழகத்திலே தர்கா வழிபாடு இல்லாமல் போனது, தகடு தாயத்து இல்லாமல் போனது, வரதட்சணை இன்றைக்கு நம்முடைய சமூகத்தில் ஓரளவு குறைந்திருக்கிறது என்றால் அதுல இவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது. அதே போல வட்டி வாங்குவதிலிருந்து பல மக்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்கத்திற்கு மாற்றமான பல்வேறு தீமைகள் செய்வதிலிருந்து ஓரளவு மக்கள் மீண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாம் என்றாலே என்னவென்று தெரியாமல் இந்த சமுதாயம் இருந்த நேரத்தில் அவர்களுக்கு குரானும் ஹதீஸும் தான் மார்க்கத்தினுடைய அடிப்படை. இறைவன் நமக்கு தூதராக அனுப்பிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பிரச்சாரத்தை மக்களிடத்தில் சொன்னார்களோ அதுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படையாக இருக்க முடியும். அந்த அல்லாஹுவின் தூதருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை தாண்டி வேறு எதுவும் இஸ்லாமாக இருக்க முடியாது என்ற அந்த கொள்கையை தமிழகத்தில் எடுத்து சொன்னவர்கள் இந்த தௌஹீத் ஜமாத்துக்காரர்கள் தான் என்று இந்த ஜமாத்து சொல்லக்கூடிய பிரச்சாரங்களை ஓரளவு தெரிந்த மக்கள் தமிழகத்தில் அதிகமான மக்கள் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு எந்த இயக்கமும் தேவையில்லை, எங்களுக்கு எந்த அமைப்பும் தேவையில்லை, நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்தவன், நான் முஸ்லிமாவே வாழ்ந்துட்டு போறேன். கடந்த காலத்தில் என்னுடைய பெற்றோர்கள் என்னை எப்படி வழி நடத்தினார்களோ அந்த மாதிரியே நான் வாழ்ந்துட்டு போயிடுறேன், எனக்குன்னு எந்த அமைப்பு எதுவும் தேவையில்லை என்று சொல்லி இன்றைக்கு சில இளைஞர்கள் என்ன செய்யறாங்க, தங்களுக்கென்று அமைப்பு தேவையில்லை என்றும் கடந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்து காட்டி சென்றார்களோ அது போல நாம வாழ்ந்து கிடலாம் என்ற எண்ண ஓட்டத்திலேயும் சில மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது போன்ற மக்களுக்கும் இந்த ஜமாத் இது நாள் வரை நாங்கள் சொன்ன பிரச்சாரங்கள் என்ன, அதை எந்தெந்த அடிப்படையில் சொன்னோம், இது நாங்கள் எங்களுடைய மனம் போன போக்குல இந்த பிரச்சாரத்தை சொன்னோமா, எங்க உள்ளத்துல உதித்தது என்பதற்காக இந்த பிரச்சாரத்தை சொன்னோமா, அல்லது இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் அல்லாஹ் போட்ட சட்டத்திட்டம் இந்த அடிப்படையில் இருக்குதா என்பதை விளக்குவதற்காகத்தான் நாங்கள் சொல்வது என்ன என்ற இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது.